சென்னை தொழிலதிபரிடம் ரூபாய் ஏழு கோடி மோசடி செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட அருண்ராஜ் மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுப்பிரமணியன். சுப்பிரமணியன், வணக்கம், விவரங்கள்.
ரஷ்ய முதலீடு இரண்டாயிரம் கோடி ரூபாய் பெற்றுத் தருவதாக கூறி சென்னை தொழிலதிபரிடம் ஏழு கோடி வரை மோசடி செய்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான அருண்ராஜ் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஐந்து பேரிடம் பத்து கோடி வரை மோசடி செய்திருப்பதாக முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. அது மட்டுமல்லாமல் என்ஐஏ வழக்கிலும் இவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்ற விவரங்களும் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்தது. இது மட்டுமல்லாமல் இவரிடமிருந்து நானூத்தி எழுபது சவரன் தங்க நகைகள், நானூறு கிலோ வெள்ளி நகைகள் ஆகியவை கைது கைதாகும் போது பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது. நவம்பர் இருபத் இருபதாம் தேதி இவர் கைது செய்யப்பட்ட பிறகு இவர் தொடர்பான பல்வேறு கட்ட விசாரணைகள் நடத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்போது அருண்ராஜை குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுத்து சென்னை காவல் ஆணையர் அருண் உத்தரவிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.